வணக்கம். மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகத்தில் மூன்று மாவட்டங்களில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் மற்றும் கல்வி நிலையங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தின போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் இருநூத்தி பதினெட்டாவது நினைவு நாளான மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி திருப்பூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அனைத்து பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதே போல நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் வல்வில் ஓரி விழா கொண்டாடப்படும். அதன்படி நிகழ்வாண்டில் தமிழக அரசின் சார்பில் வல்வில் ஓரி விழா, சுற்றுலா விழா மற்றும் மலர் கண்காட்சி கொண்டாடப்பட உள்ளது. இதனை ஒட்டி அரசனுடைய பல்துறை பணி விளக்க கண்காட்சி, கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இந்த விழாவை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள், பள்ளி கல்லூரிகளில் பயிலக்கூடிய மாணவ மாணவியர், அரசு அலுவலர்கள், பல்வேறு துறை பணியாளர்கள் குடும்பத்துடன் கொல்லிமலை பகுதிக்கு வருவார்கள் என்பதால் வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை நாமக்கல் மாவட்டத்தில் செயல்படக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு நாள் மற்றும் ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்கு தினத்தை முன்னிட்டு மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று சேலம் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு வருகிற சனிக்கிழமை அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுவதாக சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி உத்தரவிட்டுள்ளார். இது தவிர ஒரு சில மாவட்டங்களில் கூடுதலாக விடுமுறை அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சார்ந்த விவரங்கள் எதுவும் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.